அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய இளம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டயட் அண்ட் எக்ஸசைஸ் இருந்து பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்கனால உடல் எடையை குறைக்க முடியல. அப்போ உடல் எடையை குறைக்க முடியலன்னா என்னென்ன ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு பத்து காரணங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ என்ன பண்ணி உடல் இளைக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு சுரபியினுடைய வேலை சரியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தாழ்நிலை தைராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைப்போ தைராய்டிசம், அந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன எஃபர்ட் போட்டாலும் உடல் எடையை குறைக்க முடியாது. ஏன் தெரியுங்களா? அவங்க உடம்புல நார்மலா இருக்கக்கூடிய பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்னு அவங்க உண்ட உணவை சக்தியா மாத்தி எரிக்கக்கூடிய தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். அதே மாதிரி வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்லக்கூடிய மெட்டபாலிசமும் ரொம்ப ஸ்லோவா நடக்கும். அதனால அவங்களால என்ன எஃபர்ட் போட்டாலும் உடல் எடையை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. இது முதல் காரணமா இருக்கு. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மன அழுத்தம் சம்பந்தமான ஒரு ஹார்மோன் கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனுடைய அளவு ரொம்ப கூடுதலாக இருந்தாலும் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா நம்ம நல்லா சாப்பிட தான் செய்வோம், ஆனா டென்ஷன் ஆகும் பொழுது நம்ம என்னதான் உணவு கட்டுப்பாட்டுல இருந்தாலும் சத்தான உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும்னு இருந்தாலும் கைக்கு கிடைச்சதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு பேரு ஸ்ட்ரெஸ் ஈட்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது நம்மள அறியாம நிறைய சாப்பிடுறது இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனுடைய பிரச்சனையாக இருக்கலாம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, குறிப்பா இன்னைக்கு எல்லா பெண்களுக்குமே, முதல்ல நாற்பத்தி ஐந்து வயது கடந்த பெண்களுக்கு தான் இந்த ஹார்மோன் பிரச்சனை அதிகமா இருந்தது. ஆனா இன்னைக்கு ஈவன் பதினேழு பதினெட்டு வயதுல இருக்கக்கூடிய பருவ பெண்களுக்கு கூட, அடலசன்ட் கேர்ள்ஸ்க்கு கூட ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனுடைய அளவு சீராக இல்லை. ஒன்று ரொம்ப கூடுதலா இருக்கு, ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸா இருக்கு, இல்ல ரொம்ப குறைவாக இருக்கு, ஈஸ்ட்ரோஜன் தாழ்வான நிலையில இருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுதும் உடல் எடை கட்டுப்பாட்டுக்கு இருக்காது. நீங்க என்ன எஃபர்ட் போட்டாலும் உடல் இளைக்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எஃப்எஸ்ஹெச் அப்படிங்கிற ஹார்மோனுடைய அளவு. இன்னைக்கு நாற்பது வயது கடந்த போது இந்த எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது நம்ம என்ன எஃபர்ட் போட்டாலும் உடல் இழைக்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் கருமுட்டையினுடைய எண்ணிக்கையும் வளர்ச்சியும் குறைய ஆரம்பிச்சிரும். அதை தொடர்ந்து எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் அதிகமாகும் பொழுது உங்களுடைய மெட்டபாலிசம் ஸ்லோ ஆயிட்டு வயிறு சுற்றி இடுப்பு சுற்றி ஃபேட் போட ஆரம்பிக்கும். இதனால தான் நாற்பது வயது கடந்த பெண்களுக்கு வந்து உடல் எடை குறிப்பாக இடுப்பு பகுதி வயிற்று பகுதியில் அதிகமாகிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. அடுத்து பார்த்தோன்னா வைட்டமின் டி சத்து குறைபாடு. ஸோ யாருக்கெல்லாம் விட்டமின் டி குறைபாடு இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃபேட் மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். கொழுப்பை வந்து எரிச்சு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய தன்மை வைட்டமின் டி சத்துக்கு இருக்கு. ஸோ வைட்டமின் டி சத்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் உடல் எடை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உணவுல அதிகமான மாவுச்சத்துள்ள பொருட்களை சாப்பிடக்கூடிய பழக்கமுடையவர்களா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய இன்சுலின், கிரில்லன், லெப்டின் இந்த ஹார்மோன்களுடைய பிரச்சனை இருக்கும் பொழுது அவங்கள அறியாம இந்த கொழுப்பு பொருள் மேலேயும் மாவுச்சத்து பொருள் மேலேயும் கிரேவிங் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அவங்க என்னதான் மனக்கட்டுப்பாடோட இருந்து பழங்கள் காய்கறிகள் மட்டும் சாப்பிடணும்னு நினைச்சா கூட லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் உருவாச்சு அப்படின்னு சொன்னா, கிரிலினோடைய அளவு அதிகமாச்சுன்னு சொன்னா அவங்க என்ன எஃபர்ட் போட்டாலும் அவங்க சாப்பிடணும்னு நினைக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க மூளைக்கு தோணும், ஆனா அவங்க மனசுக்கு தோணாது. ஆட்டோமேட்டிக்கா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த மதிப்பு கூட்டப்பட்ட உணவுகள் மேல ஒரு ஆர்வம் இருக்கு. காரணம் என்னன்னா அது அந்த அளவுக்கு விளம்பரப்படுத்தப்படுது. சோயா நிறைய சாப்பிடலாம், அதே மாதிரி பன்னீர் அதிகமாக எடுத்துக்கலாம், சீஸ் அதிகமாக எடுத்துக்கலாம், இதெல்லாம் குட் ஃபேட் குட் புரோட்டீன் அப்படின்னு சொல்லி உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய அதிகமான கலோரி உள்ள பொருட்களை நம்ம விரும்பி சாப்பிட்றோம். ஒரு அளவுக்கு சாப்பிட்டா அதுல இருக்க சத்து பொருள் கிடைக்கும். ஆனா அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது அதுவே நம்ம உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மன அழுத்தம் ஒரு காரணம், அதே மாதிரி தூக்கமின்மையும் ஒரு காரணம். சரியா நம்ம பகல் ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்றேன், அப்புறம் நான் டயட் கரெக்டாக சாப்பிட்றேன், ஆனால் நைட் ஃபுல்லாக நான் தூங்க மாட்டேன், ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன்னா கண்டிப்பாக உங்களால் என்ன எஃபர்ட் போட்டாலும் உடல் இழைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே மாதிரி ஓவராக எக்ஸசைஸ் பண்ணுறதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா ஹார்மோன் சார்ந்த குறைபாடுகள் அதிகமாகிறதுக்கு அதிகமான எக்ஸசைஸ் செய்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கும். ஸோ நான் சொன்ன ஹார்மோன்களில் மன அழுத்தம் சம்பந்தமான ஹார்மோன் அட்ரினலாக இருக்கட்டும், எஃப்எஸ்ஹெச் ஹார்மோனுடைய இம்பேலன்ஸாக இருக்கட்டும், தைராய்டு சார்ந்த ஹார்மோன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஈஸ்ட்ரோஜன் சார்ந்த ஹார்மோன் பிரச்சனையாக இருக்கட்டும், வைட்டமின் டி குறைபாடாக இருக்கட்டும், உங்க கட் ஹார்மோன்ஸ்னு சொல்லக்கூடிய லெப்டின் கிரில்லினோட இம்பேலன்ஸா இருக்கட்டும், இதுல எந்த காரணம் இருந்தாலும் நீங்க பல எஃபர்ட் போட்டாலும் உங்களால வெயிட் லாஸ் பண்ண முடியாது. ஆனா இந்த ஹார்மோன்களை சீர்படுத்தக்கூடிய முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா வெறும் உணவு முறை மாற்றம், வாழ்வியல் முறை மாற்றம் இருந்தாலே இந்த ஹார்மோன்களை சீர்படுத்த முடியும். ரெகுலரா காலையில ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிங்கும் பொழுது breakfast, before seven o'clock dinner, இதை நீங்க முறையா பயிற்சி படுத்துனீங்க அப்படின்னு சொன்னாலும் ஈஸியா ஒவ்வொரு பெண்ணுனாலையும் உடல் எடை இழைப்பை சாத்தியமாக்கிக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு நாற்பது வயதுக்கு மேலே உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகள். இது நாற்பது வயதுக்கு மேலே ஒரு காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு வந்தது. இப்போல்லாம் வந்து இருபது வயதுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே வந்து கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் உருவாகிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஃபைப்ராய்டு கட்டிகளுக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வைட்டமின் டிக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ எதனால் வைட்டமின் டி வந்து ரொம்பவே அவசியம்? ஸோ நம்ம ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்கள எதனால் நம்ம சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கணும்னு சொல்கிறோம்? ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் அப்படிங்கிறது வந்து சமீப காலமாக கர்ப்பப்பையை நீக்கக்கூடிய அறுவை சிகிச்சைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ என்னதான் இந்த கட்டிகள் வந்து கேன்சர் இல்லாத கட்டிகள் அப்படின்னு நமக்கு சொன்னால் கூட அதனுடைய அளவு ரொம்ப பெருசாக இருக்கும் பொழுதோ இல்லை இதனால் வந்து உங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கும் பொழுது சில பெண்களுக்கு இந்த கட்டிகள் வந்து கேன்சராக மாறிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலே நிறைய அறுவை சிகிச்சைகள் வந்து பரிந்துரைக்கப்படுது. ஸோ இந்த கட்டிகள் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம நிறைய உணவு முறை மாற்றங்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வாழ்வியல் முறை மாற்றங்கள், மிக முக்கியமாக சூரிய வெளிச்சம் வந்து நம்ம உடம்புல படுற மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்துலேருந்து முப்பது நிமிஷமாவது நம்ம வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். ஸோ எதனால இந்த சூரிய வெளிச்சம் வந்து அவசியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சூரிய வெளிச்சத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி சமீப காலமாக நம்ம இந்த ஃபைப்ராய்ட்ஸ் பிரச்சனையினால பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், முக்கியமாக கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்ட்ஸ் வந்தாலும் சரி, மார்பகங்களில் ஃபைப்ரோ அடினோமான்னு சொல்லக்கூடிய கட்டிகள், ஸோ இந்த ரெண்டு பிரச்சனைகள்லையுமே நம்ம அவங்களுடைய வைட்டமின் டி அளவை செக் பண்ணி பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. இன்னும் சில நபர்களுக்கு வந்து ரொம்பவே அளவில் வந்து கம்மியாக இருக்குது. சாதாரணமாக அது வந்து முப்பதுலேருந்து நூறு கிராம் வரைக்கும் வந்து நேனோகிராம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது வந்து நார்மலான ஒரு விஷயமா வந்து நம்ம பார்ப்போம். ஆனால் முப்பதுக்கு கீழே ஒரு இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் வந்து அதனுடைய அளவுகள் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு சன்லைட் எக்ஸ்போஷரை வந்து நம்ம கொடுக்க சொல்லுவோம். பட் இன்னும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அதனுடைய அளவு மூணு நாலு இந்த மாதிரியான அளவு பத்துக்கும் குறைவாக இருக்கும் பொழுது ஸோ அவங்களுக்கு இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து மிக வேகமாக வளர்றதை வந்து பார்க்குறோம். இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. இந்த வைட்டமின் டியோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இருபதுக்கும் குறைவாக இல்லை பத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த ஃபைப்ராய்டு கட்டிகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஃபைப்ராய்ட்ஸ், அதாவது எண்ணிக்கையோட அளவும் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து சொல்லுது. யாருக்கெல்லாம் அந்த வைட்டமின் டியோட அளவை வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஃபைப்ராய்ட்ஸ் ஆல்ரெடி இருந்தால் கூட அது சுருங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சி முடிவுகள்லாம் நிறைய வருது. ஸோ எதனால் இந்த வைட்டமின் டி வந்து நமக்கு கர்ப்பப்பையில் வந்து ஃபைப்ராய்டு கட்டிகளை, மார்பகங்களை ஃபைப்ராய்டு கட்டிகளை வந்து உருவாக்குது அப்படின்னா, ஸோ இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் அப்படிங்கிறது வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்னால வரக்கூடியது. நம்ம உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து தேவையான அளவு இருக்கணும். இது அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம உடம்பை விட்டு அது முறையாக வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை, அது வந்து முறையாக வந்து அது வளர்சிதை மாற்றம் அடைஞ்சு உடலில் வந்து அது ஒரு கழிவுகளாக வெளியேறாத நிலையில தான் வந்து இது தொடர்ந்து உடம்புல தங்கி ஃபைப்ராய்டு கட்டிகளை வந்து உருவாக்குது. இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சினைப்பையிலிருந்து வந்து உருவாகிறது. இன்னும் சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு செல்கள், அடிப்போஸ் டிஷ்யூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அடிப்போஸ் டிஷ்யூலேருந்து அரோமேட்டேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைமோட ஆக்டிவிட்டி இருந்தது அப்படின்னா அது வந்து ஆண் தன்மைக்கான ஆண்ட்ரோஜன் ஹார்மோனாகவும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனாகவும் நிறைய வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதனால தான் வந்து உடல் பருமன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஃபைப்ராய்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உடம்புல அடிப்போஸ் டிஷ்யூவோட அளவு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ ஆள் வந்து கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வயிற்றுல தொப்பை இருக்கிறது, தொடைப்பகுதிகளில் நிறைய கொழுப்பு இருக்கிறது, இந்த கொழுப்பு செல்களோட அளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் ஃபைப்ராய்டு கட்டிகள் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த கொழுப்பு செல்கள்ல இருந்தும் அதே மாதிரி வந்து சினைப்பையிலிருந்தும் உருவாகக்கூடிய இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து அளவில் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது வந்து டூ ஹைட்ராக்சி ஈஸ்ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்டிவ் ஃபார்ம் தான். ஸோ இது இல்லாமல் நிறைய ஈஸ்ட்ரோஜன் இருக்குது அப்படின்னா நம்ம உடம்புல அரோமேட்டேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம்ஸ் வந்து உருவாகி இது வந்து ஆண் தன்மைக்கான ஆண்ட்ரோஜன் ஹார்மோனாகவும், ஸோ தேவையில்லாத ஃபோர் ஹைட்ராக்சி ஈஸ்ட்ரோஜன் இந்த மாதிரியான ஒரு ஹார்மோன்ஸாகவும் வந்து உருவாக்குறது தான் ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஏன்னா ஈஸ்ட்ரோஜன்கிறது நமக்கு தேவை தான், பட் ஒரு சில ஈஸ்ட்ரோஜன் நமக்கு உடம்புக்கு நல்லது செய்யும், ஒரு சில ஈஸ்ட்ரோஜன் வந்து நமக்கு வந்து உடம்புக்கு நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். முக்கியமாக மார்பக புற்றுநோய்க்கும் கர்ப்பப்பையில புற்றுநோய் உருவாகிறதுக்கும் இந்த வகையான உடலுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன்ஸ் தான் வந்து காரணம். ஸோ இது வந்து நம்ம உடம்புல கொழுப்பு செல்கள் அதிகமாக இருந்து அரோமேட்டேஸ் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி வந்தது அப்படின்னா தான் நம்ம பாடியில இந்த மாதிரியான தீமை விளைவிக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து வரும்.
ஸோ இதெல்லாமே வந்து வைட்டமின் டியோட அளவு நார்மலாக இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இந்த அரோமேட்டிஸ் என்சைம் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி வந்து கம்மியாகுது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் டி நார்மலாக இருந்ததுன்னா நம்ம உடம்புல C Y P one A one அப்படிங்கிற ஒரு என்சைமோட ஆக்டிவிட்டியை அதிகப்படுத்துறதன் மூலமாக நம்ம உடம்புல இந்த தேவையில்லாத ஈஸ்ட்ரோஜனை வந்து வளர்சிதை மாற்றத்தின் மூலமாக வந்து நம்மளுடைய பித்த நீர் வழியாகவும் நம்மளுடைய சிறுநீர் வழியாகவும் வெளியேற்றுறதுக்கான ஒரு விஷயங்களை வந்து நம்ம உடம்புல தூண்டும். ஸோ அதனால தான் அந்த தேவையில்லாத ஹார்மோன்ஸ்லாம் நம்ம உடம்பை விட்டு வெளியே போயிடுது. ஸோ அந்த வைட்டமின் டி வந்து இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைப்ராய்டு செல்ஸ் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு ரப்பர் பந்து மாதிரி கடினமாக இருக்கக்கூடிய செல்கள். ஸோ இந்த செல்கள் வந்து உருவாகாமல் தானாகவே உடம்பை விட்டு வெளியேறதுக்கு நம்ம உடம்புலேயே வந்து அப்பாப்டோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ப்ராக்ரஸ்டு செல் டெத். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பே வந்து தேவையில்லாத செல்களை வந்து அழிச்சு உடம்பை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸையும் வந்து நம்ம உடம்புல வந்து தூண்டுது அப்படிங்கிறது அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ தேவையான ஈஸ்ட்ரோஜன் நம்ம உடம்புல வைக்கிறதுக்கும் தேவையில்லாத அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை பித்த நீர் வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் வெளியேற்றதுக்கு வைட்டமின் டி வந்து ரொம்பவே அவசியமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த செல்கள் வந்து அபரிமிதமாக வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை வந்து குறைக்குது. இது இல்லாமல் கேன்சர் செல்லாக மாறக்கூடிய நிலையும் வந்து குறைக்குது. ஏன்னா நிறைய பெண்கள் இன்றைக்கு அறுவை சிகிச்சைக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த செல் வந்து, அதாவது ஒரு ஃபைப்ராய்டு செல் அப்படிங்கிறது வந்து கேன்சர் செல்லாக மாறிடுமோ இந்த ஒரு பயத்தில் தான் எல்லாருமே இன்றைக்கு அறுவை சிகிச்சைக்கு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேன்சர் செல்லாக மாறாமல் இருக்கணும் அப்படின்னா உங்கள் உடம்புல அந்த வைட்டமின் டியோட அளவு வந்து நார்மலாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு பலன்களை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பிசிஓடி மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது வந்து நம்ம அந்த வைட்டமின் டி க கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான அந்த கால்சியமும் வந்து கொடுக்குது. கால்சியம் உடம்புல தேவையான அளவு இருந்துச்சுன்னா தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதிகப்படியான குளுக்கோஸ், இந்த பிசிஓடி ஃபைப்ராய்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல அதிகப்படியான குளுக்கோஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த குளுக்கோஸை வந்து தசைகளில் போய் வந்து அதை வந்து செரிமானம் பண்ணி அதுக்கு தேவையான ஒரு எனர்ஜியாக மாறுறதுக்கான விஷயங்களை வந்து நம்ம உடம்புல அதிகப்படுத்தும். ஸோ எலும்புகளும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மூட்டு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கும். நம்மளுடைய கர்ப்பப்பையும் அதே மாதிரி மார்பக பகுதிகளும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா வைட்டமின் டி சத்து நமக்கு ரொம்பவே அவசியம். மிக முக்கியமாக ஃபைப்ராய்ட்ஸ்னால பாதிக்கப்படக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய வைட்டமின் டியோட அளவை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. பரம்பரையாக வந்து அம்மாவுக்கோ இல்லை அக்காவுக்கோ வந்து ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, ஸோ எனக்கும் வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ரெகுலராக உங்களோட வைட்டமின் டியோட அளவை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ உணவுலையும் வைட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதாவது மீன் வகைகளில் வந்து வைட்டமின் டி இருக்குது, காளான் வகையான உணவுகளில் வைட்டமின் டி இருக்குது, நாட்டுக்கோழி முட்டையில் வந்து வைட்டமின் டி இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லது. கூடவே ரெகுலராக பத்துலேருந்து முப்பது நிமிஷம் வந்து நீங்கள் சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான ஒரு வாழ்வியல் முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வைட்டமின் டி வந்து உங்களுக்கு தேவையான அளவு இருக்கும். ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகளும் நீங்கள் வராமல் தடுக்கலாம். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஃபைப்ராய்ட்ஸ், ஏன்னா அறுவை சிகிச்சை பரிந்துரைப்படுறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த வைட்டமின் டி அப்படிங்கிறது வந்து எப்படி ஃபைப்ராய்ட்ஸ் வராமல் குறைக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபைப்ராய்ட்ஸ் வராமல் தடுத்துக்கலாம். வந்தாலும் அறுவை சிகிச்சை இல்லாமல் அதை வந்து எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show. நான் உங்கள் பிருந்தா and you வாட்சிங் I am a traveller. So I am a ட்ராவலருக்கு நீங்கள் கொடுக்குற லவ் வந்து அன்கண்டிஷ்னலுங்க. போன வாரம் நம்ம எங்கே போனோம்னு ஞாபகம் இருக்கா? அதோட கண்டினியூட்டி தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலைஞர் பார்க்ல போன வாரம் பார்த்ததை விட இந்த வாரம் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். தொடர்ந்து பார்க்கலாமா? நான் நிற்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேக்டஸ் பிளான்ட்ஸாக இருக்குங்க. கேக்டஸ்னா ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது க்ரீன் கலர் இருக்குது, மேலே இருக்கிறது நல்ல ஒரு அழகான பிங்க் கலர், அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது க்ரீன் இருக்குது, மேலே மஞ்சள் கலரில் ஒரு கேக்டஸ் பிளான்ட்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ரிட்டியாக வச்சுருக்காங்க. நிறைய பெபிள்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்கங்க, அதுக்கு அந்த குளிர்ச்சி கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறக்காக. ஒவ்வொரு கேக்டஸும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒன்று வந்து பால் மாதிரி இருக்குது, அந்த பாலில் வந்து மேலே தான்ஸாக இருக்குது, முள் முள்ளாக இருக்குது. ஸோ நம்ம வந்து தொட்டு பார்க்கக்கூடாது எந்த பிளான்ட்டையுமே, ஏன்னா அதையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளும் எந்த வகையில் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுல்ல. அதனால ஒவ்வொரு பிளான்ட்டையும் வந்து கண்ணால் பார்த்து ரசிக்கணும், அவ்வளோதான்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு பிளான்ட் வெரைட்டி. இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபனல் டைப்பில் ஒரு செடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது ஒரு வித்தியாசமான ஒரு பிளான்ட்டுங்க. இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக்சர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு ஜார்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஜார் இருக்க மாதிரி இருக்கும். ஜக் வெரைட்டி, எக்ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா ஜக் வெரைட்டி மாதிரி இருக்குங்க. மேலே வந்து ஒரு லிக்விட் மாதிரி செக்ரீட் ஆகும். அந்த லிக்விடை பார்த்து ஒரு சில குட்டி குட்டி பூச்சிகள்லாம் அட்ராக்ட் ஆகி அதுக்கிட்ட அங்கே வரும். அது வந்து இந்த செடி வந்து பிடிச்சி சாப்பிட்ரும். இது ஒரு தெரியாத விஷயம் தானே, நம்மளும் தெரிஞ்சுக்கலாமே. கிளாஸ் பவுல்ஸ் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இந்த கிளாஸ் பவுலுக்குள்ள குட்டி குட்டி தீம்ஸ் வந்து உள்ள செட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அழகாக நிறைய பொம்மைகள்லாம் வச்சு அந்த பொம்மைகளுக்கு பின்னாடி செடிகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த செடிகளுக்கு வந்து தண்ணீர் அந்த அளவுக்கு தேவைப்படாது. அதனால தான் இதோட மண்ணெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லுகளில் உடச்சி தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா மண்ணில் வந்து இருக்கிற செடிகளே இது இல்லைங்க. நிறைய உள்ள டாய்ஸ் வச்சு ஒரு ஒரு தீம் வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்ல. அதனால இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸை வந்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. என் பின்னாடி பார்த்தீங்களா ஒரு மிஸ்ட் மாதிரி இருந்தது. மிஸ்ட்டு தாங்க, மிஸ்ட் பாத்வேக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இது வந்து ஒரு பனிப்புகை நடைபாதை. ஸோ இது ஒரு ஸ்டார்டிங் ஒரு எண்டிங் டெட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு மிஸ்ட் ஃபீல் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுது, உள்ளே போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுதுல்ல. வாங்க உள்ள போகலாம். என்ன தெரியுதா? நான் ஒரு பனிமூட்டத்துக்கு நடுவில் நடந்து வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல, பட் சூப்பரான ஃபீலுங்க. ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ஏன் விரித்தாய் சிறகை. இதை நீங்க வந்து கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணி பார்க்கணும்னா இந்த ஸ்பாட்டுக்கு தான் நீங்க வரணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு I'm a ட்ராவலரில் நிறைய விஷயங்களை பார்த்துருந்தோம். கலைஞர் பார்க்கில் வந்து ரொம்பவே புதுமையான ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறது நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்களை பார்க்கும் போது நம்ம குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்தால் அவங்களும் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் நீங்களுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்ஃபர்மேஷன் ரிலேட்டடாகவும் இருக்கணும் அப்படின்னா பர்ஃபெக்ட் பக்கா ஸ்பாட் அப்படின்னு நான் சொல்லலாம். இதே மாதிரி ஒரு அழகான ஷோவில் நான் உங்களே சந்திக்கிறேன். Until then it's tata, bye bye from Brinda.